பிரபல காமெடி நடிகர்களான கவுண்டமணி, செந்தில் இவங்களுக்கு அப்புறம் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தக்கூடியவர் வடிவேலு. தன்னுடைய உடல் மொழியின் மூலம் ரசிகர்களை சிரிக்க வச்சாரு. அது மூலமா தனக்குன்னு ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கி தொடர்ந்து டாப் ஹீரோக்கள் கூட நடிச்சிட்டு வராரு நடிகர் வடிவேலு. திடீர்னு ஹீரோவாகவும் என்ட்ரி கொடுத்தாரு. அப்படி இவர் நடித்த 23ஆம் புலிகேசி திரைப்படம் ஹிட் அடிச்சுது. அடுத்ததா இந்திரலோகத்தில் நா அழகப்பன், தென்னாலிராமன், எலி, கடைசியா நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் போன்ற படங்கள்லாம் நடிச்சாரு. நடிகர் வடிவேலை பற்றி கஞ்சா கருப்பு பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடிகர் வடிவேலு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டார். யார் வீட்டுக்கு போனாலும் வீட்டு வாசல்ல நின்று பெட்ரோலுக்கு 1500 ரூபாய் கேட்டு வாங்குவார். அதனால தான் அவர் நல்லாவே இருக்கிறாரு. நான் பல உதவிகளை செய்ய போய் தான் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கேன். அவர் நல்லா இருக்க காரணமே அவர் யாருக்கும் ஒரு பைசா கூட தரமாட்டார் என்பது தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள், கஞ்சா கருப்பு சார், இப்போது உங்களுக்கு நல்லது நடக்கலைனாலும் பின்னாடி நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் அடிச்சுட்டு வராங்க.